கோவை மாநகர காவல்துறையின் பவள விழாவை முன்னிட்டு காவல்துறையினர் மற்றும் பொதுமக்களுக்கான பல்வேறு விழிப்புணர்வு மற்றும் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோவை மாநகர ஆயுதப்படை மைதானத்தில் போலீசாருக்கான துப்பாக்கி சுடுதல் போட்டி இன்று நடைபெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு தொடங்கிய கோவை மாநகர காவல்துறையின் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பவள விழா கொண்டாட்டம் காவல் ஆணையரக அலுவலகம் மற்றும் அனைத்து காவல் நிலையங்களிலும் வண்ண விளக்குகள் மற்றும் அலங்காரங்களுடன் நடைபெற்று வருகிறது. விழாவின் ஒரு பகுதியாக மாணவர்களுக்கு பேச்சுப் போட்டி, ஓவியப் போட்டி, வினாடி வினா, சைக்கிளிங், கிரிக்கெட் போட்டி மற்றும் மருத்துவ முகாம்கள் என பொதுமக்கள் போலீஸ் நல உறவை வலுப்படுத்தும் வகையில் பல நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. விழாவின் தொடக்க நாளில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாக்கத்தான் பொதுமக்களின் வரவேற்பை பெற்றது. துப்பாக்கி சுடுதல் போட்டியை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் கோவையின் பல்வேறு காவல் நிலையங்களில் பணியாற்றும் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் உள்ளிட்ட நூற்றிற்கும் மேற்பட்ட போலீசார் கலந்து கொண்டனர். பல சுற்றுகளாக நடைபெறும் இந்த போட்டி வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது.